யார் தேவோ யார் தேவ ஃப்ரெண்ட் யார் தேவோ யார் தேவ ஃப்ரெண்ட். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சொல்லுங்க, யாரும் லைவ்ல வரல இன்னும். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்க, என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க. இப்போது எட்டு மணிக்கு ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன், லென்த் வீடியோ. இந்த வீடியோ பாருங்கள். ம குரங்குகளின் அட்டகாசம்னு போட்டிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள். அதே மாதிரி தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி பட்டாசு ரொம்ப பார்த்து வெடிங்க. நண்பர்கள் லைனில் வராங்க, வந்துட்டு உடனே போகிறாங்க. வணக்கம், தீபாவளி வாழ்த்துக்கள். சொல்லுங்கள், என்னுடைய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா? நான் போட்டுட்ருக்கேன் போட்டுட்ருக்கேன். நிறையா லைக்ஸ் வராங்க, போடுறாங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ். என்னுடைய அந்த காமெடி வீடியோஸ்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன். அந்த மங்கீஸ் வீடியோஸ் எல்லாம் போடுறேன், அதெல்லாம் பாருங்கள். இன்றைக்கி இப்போ இன்றைக்கி வந்து எட்டு மணிக்கு ஒரு லென்த் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வாய்ஸ் நான் தான் கொடுத்துருக்கேன், அதை வந்து கம்ப்யூட்டர் வாய்ஸில் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். காமெடியாக இருக்கும். எட்டு மணிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும். நான் போட்டிருக்கேன், வெயிட் பண்ணுங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், என்னுடைய வீடியோஸ் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சப்ஸ்கிரைபரும் கமெண்ட் பண்ணல. கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு தெரியும் யார் வந்திருக்கீங்க லைவ்ல லைவ்ல அப்படின்னு.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பதிமூணு பேர் லைன்ல லைவ்ல பார்க்குறீங்க. யாராவது ஒருத்தர் டபுள் டேப் பண்ணீங்கன்னா எனக்கு லைக் வரும். லைக் வந்ததுனா தான் தெரியும், சரி நம்ம பேசுகிறதும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் விரும்புகிறாங்க, அப்போ தான் லைவ் வர முடியும். டபுள் டேப் பண்ணுங்க. இன்னும் யாரும் பண்ணலையே டபுள் டேப்பே. டபுள் டேப் பண்ண சொல்ல ஓடிடுவீங்க. வேண்டாம் வேண்டாம், நீங்கள் டபுள் டேப்பே பண்ணாதீங்க. சரி, தீபாவளி அதுவும் சரி லைவ் போடலான்னு போட்டிருக்கேன். சொல்லுங்க. யாரும் கமாண்டே பண்ண மாட்டீங்க பாருங்க, கிளி கத்துது பாருங்க. கமெண்ட்டே யாரும் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா தெரியும். அது வர என் பையன் பாருங்க எட்டி பார்க்குறான். கயல் கயல் சீரியல் பார்த்தீங்களா? அதில் நான் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன். அட்வொகேட் கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஒரே தீபாவளி ஃபுல்லாக பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. வெளியில் போகவே கூட முடியல. ஃபுல்லாக ஒரே சவுண்டு. அதனால் சரி எங்கேயும் வெளியில் போகாததுக்கு ஒரு லைவ் போட்டு நண்பர்களிடம் பேசலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். யாரும் கமெண்ட் பண்ணுறது இல்லை. கமெண்ட் பண்ணீங்கன்னா சொல்லலாம், ஏதாவது பேசலாம், வாங்க பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கேன்.
ஏம்மா பூத கண்ணாடி தான் பார்த்தேன்.
என்னுடைய நண்பர்கள் யார் இருந்தாலும் பேசலாம். சொல்லுங்க. Welcome welcome. வந்தவங்க எல்லாரையும் வரவேற்கிறேன்.
பட்டாசு வெடிக்கிறா பேப்பர் பீஸ்.
என் பேர் கோட்டிஷா, Serial movie actor. பார்த்தீங்களா, சொன்ன உடனே கிளி கத்துது. கயல் சீரியலில் பார்த்துருக்கீங்களா? என்னுடைய கேரக்டர் வந்து அட்வொகேட் கேரக்டர் பண்ணேன் நான். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு டபுள் டேப் பண்ணுங்கள், லைக் வருதான்னு பார்க்குறேன். பார்த்தவங்க மட்டும் லைக் பண்ணுங்கள்.
ஏனைனா ஏனைனா ஏனா ஏனா போனது.
பதினாறு பேர் இருக்கீங்க லைவ்ல. பரவாயில்ல, என்னுடைய சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குறீங்க. ரொம்ப நன்றி அனைவருக்கும். தீபாவளி வாழ்த்துக்கள். அந்த பார்த்துக்கிட்டு இருக்க பதினாறு பேருக்கும் என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். பார்த்தீங்களா, தீபாவளி வாழ்த்து சொன்னோன்னா போயிட்டீங்க. பட்டாசு சவுண்டு, பட்டாசு பாலுன்ற மாதிரி இருக்கு. சவுண்டு ரொம்ப ஓவராக இருக்குது. பட்டாசு வெளியில் நல்லா காட்ட முடியல. அவ்வளோ வான வேடிக்கைகள், பட்டாசுகள் எல்லாம் வெடிச்சு தள்ளுறாங்க. நல்லது பாருங்க, சவுண்டு வந்துச்சு இப்போ. அப்புறம் சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொன்னீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் வந்து கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இந்த சந்திச்சதில் ரொம்ப நன்றி. தொடர்ந்து என் சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.